வெறித்தனம் பண்ணிட்டு இருக்காங்க இந்த சாம்பார் squad. மற்ற ரெண்டு ஸ்குவாடும் அலறி அடிச்சிட்டு இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. ஒரு மாதிரி ஸ்டன் ஆயிட்டாங்க. அப்படி என்ன பண்ணாங்க இந்த ரெண்டு டீம், ஏன் அவ்வளவு பயந்தாங்க? அதுக்கப்புறம் இன்னைக்கு பிக் பாஸ் வீட்டுக்கு வந்து பூர்ணிமா அவர்கள் வந்து கெஸ்டா வந்திருக்காங்க. அப்படி என்னதான் நடந்துச்சு அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல வந்து முழுசா பார்க்கலாம். இந்த வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக்கை போட்டுட்டு வீடியோ பாருங்க. சாம்பார் squad இருக்காங்கல்ல, நேத்துக்கு வந்து பாத்தீங்கன்னா அப்படி ஒரு தரமான சம்பவத்தை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல தரமான சாப்பாடு எல்லாம் போட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் என்டர்டெயின்மெண்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல ஓரளவுக்கு பண்ணாங்க. ஆனா இந்த பிளஸ் ஃபைட்டர்ஸ் வந்திருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பாத்தீங்கன்னா 0 பாயிண்ட் கொடுத்துட்டாங்க. காயின்ஸே கொடுக்கல. செம காயிண்ட் ஆயிட்டாங்க. அதனால நைட்டோட நைட்டா அவங்க ஒரு பிளான் பண்ணாங்க. இவங்களுக்கு வந்து ரவா கஞ்சி தான் 3 வேளைக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி பிளான் பண்ணவும் செஞ்சாங்க. இதுல பார்த்தோம்னா கடைசியா கனியக்கா காலையிலே வந்து பாத்தீங்கன்னா ஒட்டு மொத்தமா உடைச்சு விட்டுட்டாங்க. அவங்க வந்து கிச்சன் டீம்ல இருந்து வெளியே வந்துட்டாங்க. சரி, இவங்களுக்கு எப்படிதான் ரிவெஞ்ச் கொடுக்கறது அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருந்தாங்க. ஃபர்ஸ்ட் வந்து சரியா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணல, ஆனா சாப்பாடு போட்டோம். சரி, அப்ப வந்து பாயிண்ட்ஸ் கம்மியா கொடுத்தாங்க. அப்ப நம்ம ஏத்துக்கிட்டோம். நேத்தெல்லாம் பயங்கரமா ஓடி ஓடி வேலை செஞ்சிருக்கோம், என்டர்டைன்மெண்ட் பண்ணிருக்கோம். அப்படியெல்லாம் இருக்கும்போது கூட 0 பாயிண்ட் தராங்களே, அதுக்கப்புறம் வந்து இந்த கனியக்கா எப்படி பண்ணிட்டாங்களே, இப்ப என்ன பண்றது, நம்ம எப்படி என்டர்டைன்மெண்ட் பண்றது, எப்ப பார்த்தாலும் சாப்பாடு செஞ்சுக்கிட்டே இருக்கோம், சரி என்ன பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருந்தாங்க. அப்பதான் ஒரு முடிவு பண்றாங்க. பூண்டோட தோலெல்லாம் உரிச்சு பூண்டோட தோல் பகுதி இருக்கு இல்லையா, அதெல்லாம் எடுத்து வந்து பாத்தீங்கன்னா அங்கங்க சிதற விட்டுட்டு இருக்காங்க. அப்ப வந்து கிளீனிங் டீம் இருக்காங்க இல்லையா, விக்ரம், கமருதீன், மத்த ஆட்கள், எஃப்ஜே அப்படின்னு சொல்லி எல்லாருமே செம காண்டாயிருந்தாங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி, டேய் நீங்க என்ன சொன்னீங்க, 24 மணி நேரமும் நாங்க சமைச்சுக்கிட்டு தான் இருக்கிறோம் அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம், இப்ப ஆடுறோம் பாடுற ஆட்டத்தை நாங்க வந்து பூண்டு உரிச்சுக்கிட்டே ஆடுவோம், வெங்காயத்தை உரிச்சுட்டே ஆடுவோம், தக்காளியை கட் பண்ணிட்டே ஆடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆட்டம் போட்டாங்க பாருங்க. vj parvathy, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சாண்ட்ரா, அப்புறம் திவ்யா, இவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி வேற லெவல்ல பண்ணி விட்டுட்டாங்க. ரொம்ப காண்டான விக்ரம் இன்னைக்கு கெஸ்ட் எல்லாம் வாருங்க, உங்களுக்கு சென்ஸ் இருக்கா இல்லையா, மக்கள் எல்லாம் பாத்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருந்தாரு. எஃப்ஜே ஒரு பக்கம் உங்களுக்கு அறிவே இல்லையா, இப்படிதான் பண்ணிட்டு இருப்பீங்களா அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருந்தார். வினோத் ஒரு பக்கம் பூண்டோட தோலெல்லாம் உரிச்சு கீழே போடுறீங்களே, பூண்டையும் சேர்த்து கீழே போடுறீங்க, அதையே சாம்பாருக்கு போடுவீங்க, அதெல்லாம் ஹைஜீனாவே இருக்காது, ஏன் இப்படி பண்றீங்கன்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாரு. அதனால ரெண்டு டீமும் ஒன்னா சேர்ந்து பயங்கரமா கிளீன் பண்ணவும் செய்றாங்க. ஒன்னா சேர்ந்து வாங்க வாங்க கிளீன் பண்ணலாம், வாங்க கெஸ்ட் வராங்க, வாங்க இப்படியே இருந்தா அழுக்கா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்காது அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே கூப்பிட்டு கிளீன் பண்ணவும் செய்றாங்க. ஆனா இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா பூண்டு தோலை எல்லாம் உரிச்சிட்டு கீழே போட்டுட்டே இருக்கிறாங்க. அதனால ஒரு மாதிரி பரபரப்பா ஆயிடுச்சு. இதுல அவங்க எவ்வளவு டிஷ் சமைச்சு கொடுத்துக்கிட்டு இருக்கோம், நீங்க மனசாட்சியே எல்லாமே 0 பாயிண்ட் கொடுக்குறீங்களே, என்டர்டைன்மெண்ட் இல்லை அப்படின்னு சொல்றீங்களே, அதை நாங்க ஏத்துக்கிறோம், அது இல்லாம சமைக்கவே இல்லை, எந்த வேலையும் செய்யல அப்படின்னு சொல்லி ஒரே ஒரு காயின் கூட கொடுக்காம இருக்கீங்களே, இது உங்களுக்கே மனசாட்சி இல்லையா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேட்கவும் செய்யறாங்க. அமித்தெல்லாம் போயிட்டு காம்ப்ரமைஸ் பண்ண ட்ரை பண்ணவும் செஞ்சார். அதுக்கப்புறம் ரெண்டு டீமும் வெளியே போயிட்டு ரொம்ப டென்ஷன்ல இருந்திருக்காங்க. சரி விடுங்க, கெஸ்ட் வந்ததுக்கு அப்புறம் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. எல்லாம் இதெல்லாம் டிசைனுக்காக போட்டிருக்கோம், இது ஒரு ஹார்ட் ஒர்க் அப்படிங்கிற மாதிரி சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி டிசைட் பண்ணவும் செய்றாங்க. கிச்சன் டீம்ல இருந்து என்ன சொல்றாங்கன்னா, இது ஒரு ஃபன் டாக்ஸ் தான், நாங்க இல்லைன்னு சொல்றது கிடையாது, அதுக்காக உழைச்சிருக்கோம், கஷ்டப்பட்டிருக்கோம், சாப்பாடு வந்து சமைச்சு போட்டிருக்கோம், வாய்க்கு ருசியா போட்டிருக்கோம், சாப்பாடு இல்லைன்னா உடனே வந்து ஒரு பொண்ணு வந்து சண்டை அடிச்சுட்டு போயிட்டு இருக்கு, அழுதுகிட்டு இருக்கு, சாப்பாடு போடலைன்னா அழுறீங்க, நெய் கொடுக்கலைன்னா சண்டை போடுறீங்க, அவ்வளவுத்தையும் வந்து சமைச்சு கொட்டுறோம்ல அப்படிங்கிற போது ஒரு பாயிண்ட் 2 பாயிண்ட் கொடுத்தாதான் உங்களுக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி சொல்லவும் செய்றாங்க.
அப்புறம் நம்ம பார்வதியும் வியனாவும் காதல் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற பேர்ல வந்து ஃபன் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுல வந்து ஃபன் பண்ணாதுன்னு பார்த்தோம்னா ரெண்டே ரெண்டு பேர் மட்டும்தான், திவ்யா இன்னொன்னு சாண்ட்ரா. இவங்க ரெண்டு பேர் மட்டும்தான் குக்கிங்ல வந்து இருந்துட்டே இருந்தாங்க. அதனால இவங்களால வெளியே வரவே முடியல. இந்த கிச்சன் டீம்ல பார்த்தோம்னா வியனாவை தவிர சாண்ட்ரா, பார்வதி, கனி, அப்புறம் திவ்யா கணேஷ். இவங்க எப்படிப்பட்ட ஆளுங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். அப்படி இருக்கும்போது இவங்க 5 பேரும் ஒன்னா சேர்ந்து ஒரே டீம்ல இருக்காங்க அப்படின்னா சண்டையே வெடிச்சிருக்கும். ஆனா அவங்க வந்து ஒரு கோஆர்டினேஷன் பண்ணி 2 நாளா நல்லபடியா சமைச்சு அவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்து, ஆனா அவங்க வந்து ஒரு காயின் கூட கொடுக்கல. இது கொஞ்சம் நியாயமா தான் இருக்கவும் செய்யுது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கமெண்ட்ஸை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.